அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். kanni rasi நேயர்களுக்கு guru பகவான் செவ்வாய் பகவான் இந்த இணைவு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமாகிய அதாவது பாக்கியஸ்தானத்தில் guru mangala yogam அப்படிங்கிற ஒரு அற்புதமான பொன்னான யோகம் அமைய போகுதுங்க. இந்த யோகத்தினால் kanni rasi நேயர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதகமான மேன்மையான அற்புதமான யோகங்கள் பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நாம் பார்க்க போகிறோங்க. முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. kanni rasi நேயர்கள் அப்படின்னா கண்ணியமானவர்கள். உண்மையிலேயே அன்புக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லா விஷயத்துக்கும் எல்லாருக்கும் அன்பாக நடக்கிறது இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையில் பிறந்தவங்க தான் kanni rasi நேயர்கள். படித்திருந்தா பெரிய பட்டாதாரியாக ஒரு மேன்மையான நிலையில் இருப்பீங்க. படிக்காமல் இருந்தால் பல பேருக்கு அறிவு சொல்லக்கூடிய படிக்காத மேதையாக இருப்பீங்க. அதே நேரத்தில் குடும்பத்துக்குன்னு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. தன்னுடைய சுயநலம் இல்லாமல் வாழக்கூடிய ராசி தான் kanni rasi நேயர்கள். ஏன்னா அறிவு சார்ந்த அதிபதி தான் புதன். அந்த புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் kanni rasi நேயர்கள். அப்படியேப்பட்ட உங்களுக்கு கடந்த காலங்கள் எடுத்துட்டோம்னா உண்மையிலேயே ஒரு மனிதன் எந்த அளவுக்கு சிரமங்கள் படக்கூடாதோ, கஷ்டங்கள் அனுபவிக்கக்கூடாதோ, அது எல்லாமே kanni rasi நேயர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சுட்டீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போ மாற்றங்கள் வரும், எந்த அளவுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு பார்த்தோம்னா கடந்த காலத்தில் இருந்து இது வரைக்குமே எதிர்பார்ப்போடு தான் போயிட்டு இருக்குதே தவிர ஆனால் மாற்றங்கள் அடையலை. அதற்கு காரணம் பார்த்தோம்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 3.5 வருட காலம் அர்த்த அஷ்டமச்சனி நடந்தது. இப்போ பார்த்தோம்னா பஞ்சமச்சனி நடந்தது. ஆனால் பஞ்சமச்சனி முடிஞ்சு இப்போ தான் இந்த ஒரு வருஷ காலமாக உங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறீங்க. ஆனால் மீண்டு வந்த பிறகு இப்போ நல்லா இருக்குமா அப்போ நல்லா இருக்குமான்னு எதிர்பார்த்தீங்க. ஆனால் அதுக்கு தகுந்த ஒரு மாற்றம் இல்லை. அதற்கு காரணம் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் guru அஷ்டமத்தில் இருந்தது, அஷ்டமம் அடைஞ்சிருந்தது. அதாவது அந்த guru பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்திருந்ததுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக முயற்சிகள் எடுத்தீங்க. ஆனால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக வர மாதிரியே இருந்தது. ஆனால் கடைசி கட்டத்தில் பார்த்தோம்னா அது ஏதோ ஒரு விதத்தில் தடுமாறி அது ஃபெயிலர், அதாவது முடிக்க முடியல, நடத்தி காட்ட முடியல. 90% வெற்றி, ஆனால் அந்த 10% அந்த வேலை முடிக்காமல் இன்னைக்கு நின்று போச்சு அப்படிங்கிற ஒரு நிலை கடந்த காலத்தில் கன்னிராசி நேயர்கள் அனுபவிச்சிங்க. ஆனால் அந்த நிலையிலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்த guru பகவான் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்குது. ஆனால் இந்த நேரம் காலத்தில் இப்போ செவ்வாய் பகவான் உங்களுடைய 3ஆம் அதிபதியான தைரியம் வீரியம் வெற்றி ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் மங்களகரமான நிலையில், அதாவது பாக்யாதிபதி வீட்டுக்கு வந்து guru பகவானோட இணைய போறாருங்க. இந்த இணைவு guru mangala yogam. guru mangala யோகம்னா என்ன? கண்டிப்பாக மேன்மையான யோகம். அப்படின்னா ஒரு செல்வாக்கு கொடுக்கக்கூடியது, தொழிலில் வளர்ச்சியை அடையக்கூடிய வாய்ப்பு, வேலையில் நமக்கு வந்து வெற்றிங்கிற ஒரு நிலை, வேலையில் ஒரு திருப்திங்கிற ஒரு நிலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதாரத்தில் பார்த்துட்டோம்னா பணவரவு, தனவரவு, பெரியவங்களால் வந்து ஒரு ஆதாயம், எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் வெற்றியாக்கக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே இந்த guru mangala yogam ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏன்னா guru பகவானுங்கிறது தனக்காரகன். உங்களுக்கு தனக்காரகனுங்கிறது guru பகவான், அதாவது சுகஸ்தானாதிபதியும் guru பகவான் தான், உங்களுக்கு கலஸ்திரஸ்தானாதிபதியும் guru பகவான் தான். 7ஆம் இடத்துக்கு guru பகவான் அதிபதி. அப்போ 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கு வரும்போது, பாக்கிய இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு மனைவினால் மேன்மை. அதே நேரத்தில் திருமணம் இதுக்கு முன்னால் தடைகளாகவே இருந்ததுங்க, திருமணம் பண்ண முடியலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மங்களகரமாக அற்புதமாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் கணவன் மனைவி, ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு, உங்களுடைய ஜென்மத்தில் கேது அப்படிங்கிற போது சிலருக்கு பார்த்தோம்னா கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் சில சிக்கல்கள் உருவாகியிருக்கும். திருமணம் ஆகி நல்லா இருந்தோம், இப்போ பார்த்தோம்னா குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குதுங்க. அவங்க கணவன் சொல்கிறது மனைவி கேட்க மாட்டேங்கிறாங்க, மனைவி சொல்கிறது கணவன் கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் ஒழுக்கமாக தான் கரெக்டாக தான் இருக்கிறேன், குடும்பத்து மேலே அக்கறையோட பொறுப்போட இருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு கணவர் அவர்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவர் நடந்துட்டு இருக்கிறாரு, ஆனால் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை பெண்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். அதே மாதிரி ஆண்களுடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னா என்னுடைய மனைவி வந்து நான் அவங்களுக்காக போராடுறேன், குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேன், ஏன்னா வீட்டுக்கு போனால் நிம்மதி இல்லை, ஏதாவது அடுத்தவங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் எங்களுடைய நிம்மதியை கெடுக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கன்னிராசி நேயர்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா குடும்பத்தில் முதல்ல இருந்த நிம்மதி சந்தோஷம் ஏதோ இழந்த மாதிரி இருக்குது. பண ரீதியிலே கூட பணம் கஷ்டப்பட்டு 10 ரூபா சம்பாதிக்கிறோம், ஆனால் அந்த பணம் பார்த்தோம்னா தேவையில்லாத வீண் செலவுகள் ஆகுது, விரைய செலவுகள் ஆகுது. ஒரு வீடு கட்டலாம்னு எஸ்டிமேட் பண்ணோம், ஆனால் முழுசாக கட்டி முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஆயிருச்சுங்க. தொடங்கலாம்னு ஆரம்பித்தோம்னா பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது. என்ன அதான் ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவுகள் வருது, சொந்த பந்தங்கிறது ஏதாவது ஒரு கஷ்டம்னு வராங்க, அவங்களுக்கு உதவி செய்கிறோம், கடைசியில் அந்த பணம் திரும்பி வர மாட்டேங்குதுங்க. குறிப்பாக 7ஆம் இடத்தில் ராகு சஞ்சாரம் செஞ்ச காலகட்டத்தில் நண்பர்களால் சில பிரச்சனைகள். நண்பர்களுங்கிறது நம்ம யாரை நம்புகிறோமோ உறவாளியாக வராங்க, நெருங்கி பழகிறாங்க, கடைசியில் பார்த்தோம்னா விரோதியாக திரும்பி போகிறாங்க. நம்ம நல்லதே பண்ணணும், ஆனால் நமக்கு நல்லது நடக்கலை, அவங்க நல்ல விதமாக பயன்படுத்திக்கிட்டு நம்மளை ஒதுக்கி விட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மன வருத்தங்கள் எல்லாமே கன்னிராசி நேயர்கள் கண்டிப்பாக கடந்த காலத்தில் பட்டீங்க. ஆனால் கஷ்டங்கள் பட்டாலும் உங்களுடைய முயற்சி நீங்கள் கைவிடலை. எதுலேயுமே இன்னைக்கு இப்படி இருக்குது, நாளைக்கு கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும், கடவுள் நம்மளை கைவிட மாட்டார், நம்மளுடைய நல்ல உள்ளத்துக்கு நல்லதான் நடக்கும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட சிந்தனையோட கன்னிராசி நேயர்கள் செயல்படுத்தி தான் இருக்கிறீங்க. ஆனால் அதை செயல்பாடு பார்த்துட்டோம்னா இந்த நேரம் வரைக்குமே சாதகமாக பயன்படலை. ஏன்னா ஒரு அரசாங்கத்துறையிலேயே வேலை செய்கிறவங்களுக்கு கூட எப்படி இருக்குதுன்னா, நீங்கள் வந்து நல்லா தான் வேலை செய்வீங்க, அடுத்து கீழ் இருக்கிறவங்க ஒரு தவறு பண்ணால் கூட உங்களை அது பாதிக்கும். அதனால் வேலையிலேயே சில சிக்கல்கள் உருவாக்கும், வேலையிலேயே வந்து ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். சிலர் பார்த்தோம்னா என்ன போய் வேலை, இந்த வேலையை செய்கிறத விட கம்முன்னு வந்து ஏதாவது வீட்டில் இருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு இல்லாமல் ஒரு மன உளைச்சல் உருவாகி இருக்கும். ஆனால் அந்த வருத்தங்கள் எல்லாமே போகக்கூடிய ஒரு காலம்தான் இந்த guru mangala yogam. காரணம், இந்த guru மங்கள யோகங்கிறது இந்த guru பகவானும் உங்களுக்கு செவ்வாய் பகவானும் இந்த இணைவனால் ஏற்பட்ட இந்த யோகம் 5 பார்வைகளா உங்களுடைய ராசிக்கு, அதாவது ஜென்மத்தையே பார்க்குது. அப்படின்னா உங்கள் ஜென்மத்தை பார்க்கும்போது உங்களுடைய மன அழுத்தங்கள் குறையும், உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய பாதிப்புகள் குறைஞ்சு ஆரோக்கியமாக இருப்பீங்க, உங்களுடைய சிந்தனைகள் அற்புதமாக இருக்கும். குறிப்பாக 3ஆம் இடத்தை 7ஆம் பார்வையை பார்க்குது. அப்போ சகோதரர்களால் மேன்மை, பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க, முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே சமயத்தில் 9ஆம் பார்வையை 5ஆம் இடத்தை பார்க்குது. பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட அதாவது சொத்து பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து வீடு கட்ட முடியல, தாமதமாக ஆகிட்டு இருக்குதுன்னா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, குழந்தைகள் நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், மருத்துவம் பண்ணுறோம், ஆனால் வந்து அதுக்கு உண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கல. எல்லா கோயிலுக்கும் போயாச்சு, எல்லா சாமியும் கும்பிட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்கிறது கடவுள் ஒரு புத்திர பாக்கியம் கொடுக்கலையேங்கிற ஒரு வேதனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குருமங்கள யோகம் ஒரு புத்திர பாக்கிய யோகத்தை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்குங்க. அதே நேரத்தில் குழந்தைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டது இல்லையா, பொருளாதார அடிப்படையில் அவங்களுக்கு தேவையான ஒரு வாய்ப்பு அந்தஸ்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் நிச்சயமாக உங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு நீங்கள் அடைஞ்சே தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இந்த நேரம் பொன்னான காலமாக நினச்சி முழுமையான முயற்சிகள் எடுங்க. வளமான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட ஆகுங்க. அந்த அளவுக்கு இந்த குருமங்கள யோகத்துக்கு ஒரு அற்புதமான மேன்மையான ஒரு பலன்கள் இருக்கக்கூடிய காலம்தான் வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த 1.5 மாத காலமும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதிர்காலத்துக்கு தேவையான வளர்ச்சியாக இருக்குங்கிறதுனால எல்லா மன வருத்தமும் மன கஷ்டமும் அதாவது எல்லாமே வேதனைகளும் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இனிமேல் நம்ம சாதிக்கக்கூடிய நம்ம வளர்ச்சியாகக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு அப்படின்னு நினச்சிட்டு முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பாக இந்த குரு மங்கள யோகம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக நினச்சி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக மேன்மை அடைவீங்க. இப்போ நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன், உங்களுடைய ராசியை வச்சு சொன்னது. இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. நீங்கள் எங்ககிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் செய்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இது மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய ஜாதகத்தை சாதகமாக பயன்படுத்தி இந்த குருமங்கள யோகம் பொன்னான காலத்தை வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமையணுங்கிற வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.